முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. தொடர்வது விராட பருவம் பகுதி முப்பத்தி ஆறு. தலைப்பு பிருகநலை தேரோட்டலாமே. Brihannala can drive your car. Virata Parva section thirty six, Mahabharata in Tamil. இது கோஹரண பருவ தொடர்ச்சி பதினொன்றாகும். இந்த பதிவின் சுருக்கம்: ஒரு தேரோட்டி மட்டும் இருந்தால் நான் கௌரவர்களை விரட்டிவிட்டு பசுக்களை மீட்டு விடுவேன் என்று உத்தரன் பெண்களுக்கு மத்தியில் தற்பெருமை பேசுவது. இதை கேட்ட அர்ஜுனன் திரௌபதியிடம் சொல்லி உத்தரன் தன்னை தேரோட்டியாக அமர்த்த ஆவண செய்யுமாறு பணித்தது. திரௌபதி உத்தரையிடம் சென்று பிருகநளன் குறித்து சொன்னது. இப்பொழுது விராட பருவம் பகுதி முப்பத்தி ஆறு, பிருகநளை தேரோட்டலாமே இப்பதிவிற்குள் நுழைவோம். உத்தரன் சொன்னான், குதிரைகளின் மேலாண்மையில் திறனுடைய ஒரு தேரோட்டி வந்தால் வில்லை பயன்படுத்துவதில் உறுதியுடன் இருக்கும் நான் பசுக்களின் பாதையை தொடர்ந்து இன்றே புறப்படுவேன். எனினும் எனக்கு தேரோட்டியாக இருக்கத்தக்க மனிதனை நான் அறியவில்லை. எனவே காலந்தாழ்த்தாமல் புறப்பட தயாராக இருக்கும் எனக்கு ஒரு தேரோட்டியை தேடுங்கள். ஒரு மாதம் முழுமையோ அல்லது இருபத்தெட்டு இரவுகளோ, அதாவது நாட்களோ, நாளுக்கு நாள் தினமும் தொடர்ச்சியாக நடந்த பெரும் போரில் எனது தேரோட்டி கொல்லப்பட்டான். குதிரைகளின் மேலாண்மையை அறிந்த மற்றொரு மனிதன் கிடைத்தவுடன் எனது கொடியை எனது கொடியை உயர ஏற்றி உடனே புறப்படுவேன். பிறகு யானைகளும் குதிரைகளும் தேர்களும் நிறைந்த எதிர்ப்படை எதிரிப்படைக்கு மத்தியில் ஊடுருவி ஆயுத வலிமையில் அற்பர்களும் பலவீனர்களுமான குருக்களை, அந்த கௌரவர்களை வீழ்த்தி பசுக்களை நான் மீட்டு வருவேன் என்றான் உத்தரன். தானவர்களை அச்சுறுத்தும் இரண்டாவது வஜ்ரதாங்கியை, அதாவது இந்திரனை போல துரியோதனன், பீஷ்மர், கர்ணன், கிருபர், துரோணர் மற்றும் அவரது மகன் அஸ்வத்தாமன் ஆகியோரையும் அங்கே கூடியிருக்கும் வலிய வில்லாளிகையும் வில்லாளிகளையும் போரில் அச்சுறுத்தி இக்கணத்திலேயே நான் பசுக்களை மீட்டு வருவேன்.
எதிர்க்க யாருமற்றதாலேயே குருக்கள் அந்த கௌரவர்கள் பசுக்களை கவர்ந்து செல்கின்றனர். நான் அங்கில்லாத போது என்னால் என்ன செய்ய முடியும்? ஒன்று கூடி வந்திருக்கும் குருக்கள் அந்த கௌரவர்கள் எனது பராக்கிரமத்தை இன்று சாட்சியாகக் காண்பார்கள். நம்மை எதிர்ப்பது அர்ஜுனனா என்று அவர்கள் தங்களுக்குள் ஒருவருக்கொருவர் பேசிக் கொள்வார்கள் என்றான் உத்தரன். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் பிறந்தார். அனைத்தையும் அறிந்த அர்ஜுனன் இளவரசனால் அந்த உத்தரனால் பேசப்பட்ட வார்த்தைகளை கேட்டான். பிறகு சிறிது நேரம் கழித்து துருபதன் மகளும் பாஞ்சால இளவரசியும் களங்கமற்ற அழகு கொண்டவளும் கொடியால் செய்யப்பட்டவளும் நெருப்பில் உதித்தவளும் உண்மை நேர்மை ஆகிய அறங்களைக் கொண்டு தனது கணவர்களின் நன்மையில் எப்போதும் கவனமுள்ளவளும் தனது அன்பிற்குரிய மனைவியுமான கிருஷ்ணையிடம் அந்த திரௌபதியிடம் தனிமையில் பேசினான் அர்ஜுனன். வீரனான அந்த அர்ஜுனன் திரௌபதியிடம் கூறினான், ஓ அழகிய திரௌபதி, எனது வேண்டுதலின்படி உத்தரனிடம் தாமதமில்லாமல் சென்று திறமையும் உறுதியும் கொண்ட இந்த பிருகநளன் பாண்டு மகனின் அர்ஜுனனுடைய தேரோட்டியாக இருந்தான். பல போர்களில் பங்கு பெற்ற அவன் பிருகநளன் உனது தேரோட்டியாகட்டும் என்று சொல்வாயாக என்றான் அர்ஜுனன். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். மகளிருக்கு மத்தியில் மீண்டும் மீண்டும் இளவரசன் உத்தரன் சொல்லிக் கொண்டிருந்த சொற்களை கேட்ட பாஞ்சாலியால் திரௌபதியால் அச்சொற்களில் இருந்த விபத்சு, அதாவது அர்ஜுனன் குறித்த மறைமுக குறிப்புகளை அமைதியாக பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. நாணத்துடன் பெண்கள் மத்தியிலிருந்து வெளியேறிய அப்பாவியான அந்த பாஞ்சால இளவரசி திரௌபதி அவனிடம், அந்த உத்தரனிடம் இச்சொற்களை மெதுவாக பேசினாள். வலிமை மிக்க யானை போன்றவரும் பிருகநலன் என்ற பெயரில் அறியப்படுபவருமான அந்த அழகிய இளைஞர் முன்னர் அர்ஜுனருக்கு தேரோட்டியாக இருந்தார். அந்த சிறப்புமிக்க வீரரின் அர்ஜுனரின் சீடரும் வில்லை பயன்படுத்துபவர்களில் யாருக்கும் சளைக்காதவருமான அவரை நான் பாண்டவர்களுடன் வாழ்ந்து வந்த போதே அறிவேன். அக்னியால் காண்டவனம் எரிக்கப்பட்ட போது அர்ஜுனருடைய அற்புதமான குதிரைகளின் கடிவாளத்தை இவரே பிடித்திருந்தார். இவரை தேரோட்டியாக கொண்ட பார்த்தர் காண்டவ பிரஸ்தத்தின் அனைத்து உயிரினங்களையும் வீழ்த்தினார். உண்மையில் அவருக்கு பிருகநலனுக்கு நிகரான தேரோட்டி வேறு ஒருவரும் இல்லை என்றாள் திரௌபதி.
உத்தரன் திரௌபதியிடம் கூறினான், ஓ சைரந்திரி, இந்த இளைஞனை நீ அறிவாயா? இந்த அலியால் என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது என்பதை நீ அறிந்திருக்கிறாய். எனினும் ஓ அருளப்பட்டவளே மாலினி, என் குதிரைகளின் கடிவாளத்தை பிடிக்குமாறு நானே பிருகநளையிடம் கோர முடியாது என்றான் உத்தரன். அதற்கு திரௌபதி உத்தரனிடம் கூறினாள், ஓ வீரரே, அழகிய இடைகள் கொண்ட காரிகையான உனது தங்கையின் உத்தரையின் சொற்களுக்கு பிருகநளன் கீழ்ப்படிவார் என்பதில் ஐயமில்லை. அவர் பிருகநளன் உனக்கு தேரோட்டியாக இருக்கச் சம்மதித்தால் நீ குருக்களை கௌரவர்களை வீழ்த்தி பசுக்களை மீட்டுத் திரும்புவாய் என்பதில் எந்த சந்தேகமும் இருக்காது என்றாள் திரௌபதி. சைரந்திரியால் இப்படிச் சொல்லப்பட்ட உத்தரன் தனது தங்கையிடம் உத்தரையிடம் கூறினான், ஓ களங்கமற்ற அழகுடையவளே உத்தரை, நீயே சென்று பிருகநளையை இங்கே அழைத்து வருவாயா என்று கேட்டான். தனது அண்ணனால் அனுப்பப்பட்ட அவள் உத்தரை வலிமை மிக்க கரங்கள் கொண்ட பாண்டுவின் மகன் அர்ஜுனன் மாறுவேடத்தில் தங்கியிருந்த ஆடற்கூடத்திற்கு விரைந்து சென்றாள் என்றார் வைசம்பாயனர். இத்துடன் விராட பருவம் பகுதி முப்பத்தி ஆறு பிருகநளை தேரோட்டலாமே இப்பதிவு நிறைவுற்றது.